ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஸ்கர்ட்டில் சைடில் எப்படி ஜிப் வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
invisible zip தான் எடுத்திருக்கேன். சைடில் வந்து வைக்கணும். அதுக்கு வந்து ஒன் சிங்கிள் ஃபுட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைடு கம்ஃபர்டபுளாக இருக்கோ சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போது ரைட் சைடு எடுத்துக்கோங்க. ரைட் சைடில் ஒரு சைடு ஓப்பன் இருக்குல்ல, அதில் வந்து இன்விசிபிள் ஜிப்பரை வந்து இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இது அப்படியே வந்து தலைகீழாக வைக்கணும். அப்படியே டேர்ன் பண்ணி வைக்கணும். கரெக்டாக வச்சு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். ஜிப்பருக்கு பக்கத்துலேயே ஸ்டிச் பண்ணும். அது வந்து சிங்கிள் ஃபுட் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா க்ளோஸாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஜிப்பர் ஒட்டி ஸ்டிச் பண்ணும்போது டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. நல்லா பின் கிட்ட வரும்போது பின்னை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இதில் வந்து பின்னில் பால் பின் சொல்லுவாங்க. பாட்டமில் பார்த்தீங்கன்னா, பின்னோட பாட்டமில் பார்த்தீங்கன்னா பாசி மாதிரி இருக்கும். அது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரேக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ என்னோடதில் வந்து இல்லை, அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் பின் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் க்ளோஸாக வரும்போது நீங்கள் வந்து அந்த பின்னை ரிமூவ் பண்ணிடுங்க. டபுள் ஸ்டிச் போட்டுக்கணும் எப்போவுமே. ஏன்னா இந்த skirt வந்து நான் லைனிங் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறேன். லைனிங் வேண்டான்னு சொன்னாங்க. ஸோ ஒரு 8 to 9 இன்ச்சஸ்க்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன்னா skirt வந்து நம்ம கரெக்ட் மெஷர்மெண்ட்டில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு வந்து skirt வியர் பண்ணுறதுக்கு இந்த ஜிப்பு ஓப்பன் பண்ணி தான் வியர் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா வியர் பண்ண முடியாது கரெக்ட் மெஷர்மெண்ட்டில் ஸ்டிச் பண்ணுறதுனால. இன்னொரு சைடு அதே மாதிரி ஜிப்பரை வந்து தலைகீழாக வச்சுக்கோங்க. ரைட் சைடில் தான் ஸ்டிச் பண்ணணும், ராங் சைடில் ஸ்டிச் பண்ணக்கூடாது. ஸ்டார்டிங்லேருந்து பின் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எட்ஜிலேருந்து பின்னை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டபுள் ஸ்டிச் போட்டு ஜிப் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இது வந்து நீங்கள் ஓவர்லாக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஜிப்பு வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஸோ அதை வந்து கட் பண்ணணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கீழே ஒரு 1 இன்ச் இல்லை 2 இன்ச் விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஜிப்பு ஸ்டிச் பண்ணியாச்சு, எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு.
இந்த மாதிரி தான் வந்து ஜிப் ஸ்டிச் பண்ணணும். invisible ஜிப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜிப்போட ராயேஜ் கவர் பண்ணுறதுக்கு, சைடில் ராயேஜ் கவர் பண்ணுறதுக்கு லைனிங் அட்டாச் பண்ணணும். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு ஷேர் பண்ணுறேன். இப்போ கீழே வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து ஃபினிஷ் பண்ணணும் ராயேஜை, ஜிப்போட ராயேஜை. ஸோ கீழே ஜிப்பு 2 இன்ச் விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க கிளாத்தை. ஒரு ரஃப் கிளாத் எடுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரஃப் கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டபுள் ஸ்டிச் போட்டு இந்த மாதிரி டேர்ன் பண்ணி எகைன் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
ஜிப்போட ரா எட்ஜ் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபினிஷிங்கெல்லாம் பண்ணாதான் பர்ஃபெக்ஷன் நல்லாயிருக்கும். skirt வந்து ஃபுல் வீடியோ நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.